ஏ மலர், ஒரு டீ எடுத்துட்டு வர்றதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம்?
ஏய் சாரி சாரி பூமாரி, டீ எடுத்துகிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் இல்லை. டீ தூளை அம்மா எங்கே வச்சுட்டு போனாங்கன்னே தெரியல. அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆச்சு டீ.
ஏய், இதுக்கெல்லாம் எதுக்கு சாரி எல்லாம் சொல்லிக்கிட்டு? டீ போட்டு வரேன்ட்டு போனியே, இன்னும் காணுமே, அதான் கூப்பிட்டேன்.
அம்மா தான் எங்கே வச்சாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இடத்துல எடுத்து வைக்கிறாங்கடி.
சரி விடு, இதெல்லாம் ஒரு பெருசா பேசிக்கிட்டு.
சரி, நீ என்ன காலையிலே வந்திருக்க இங்கே? அதுவும் இல்லாமல் சாரியில் காலேஜ் போகல?
அதை பத்தி கொஞ்சம் பேசலான்னு தாண்டி வந்தேன்.
ஏன் பூமாரி, என்னாச்சு? எதுக்கு காலேஜ் போகல நீ?
இல்லை, ஃபீஸ் கட்டணும்ல இந்த மந்த்து, இன்னும் கட்டல. அதான் ஏற்கனவே 10 நாளைக்கு மேலே ஆச்சு. அதான் என்ன பண்ணான்னு தெரியல. காலேஜ் போனோம்னா மேமெல்லாம் ரொம்ப கேவலமாக ஏதாவது பேசுவாங்க, அதனால தான் போகாமல் இருக்கேன்.
ஓ ஆமாம்ல, சாரி பூமாரி, மறந்தே போச்சு எனக்கு. என்ன பண்ணுறது இப்போ? நானும் இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன். எப்படி உன் ஃபீஸை கட்டுறது?
மலர், உன் நிலைமை எனக்கு புரியுது, புரியாமலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இப்போ நான் யார்கிட்ட வாங்குறது, என்ன செய்யறதுன்ட்டு ஒன்றும் புரியல. பேசாம ஒன்று பண்ணட்டா? இந்த காலேஜ் எனக்கு வேணான்னு நினைக்கிறேன். பேசாம படிப்பை நிப்பாட்டியட்டா?
பைத்தியமாடி நீ, ஒரு மாதம் ஃபீஸ் கட்டலைங்கிறதுக்காண்டி படிப்பை நிப்பாட்டுவியா? கொஞ்சம் பொறுமையா இரு, எப்படியாச்சும் ஃபீஸை கட்டிடலாம்.
அதான் எப்படின்னு கேட்குறேன்.
கொஞ்சம் யோசிப்போம். ஏன் பூமாரி, நீ அந்த வீட்டில் தானே இருக்க? யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க. உன் ஹஸ்பண்ட் இப்போ உன்கிட்ட நல்லா தானே நடந்துக்கிடுறாரு, அவர்கிட்ட கேட்டா என்ன?
கொஞ்சம் சும்மா இருக்கியா? அதெல்லாம் கேட்க முடியாது.
ஏன் பூமாரி, கேட்கறதுனால என்ன பிரச்சனை?
எனக்கு அது கேட்கறது பிடிக்கலன்னு சொல்றேன்ல, விடு. ஏற்கனவே ஒரு வாட்டி பவித்ரா வந்து நமக்கு காசு தந்ததுக்கு அவர் எவ்வளோ சண்டை போட்டாரு. அந்த ஆள்கிட்ட இனிமே போய் காசுன்னு போய் நிற்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
பூமாரி, அதெல்லாம் பழைய விஷயம், அதெல்லாம் நீ தூரம் மறந்துட வேண்டியது தானே. இப்போ புது லைஃப் தானே, அதுக்கு ஏன் தேவையில்லாமல் அதை போட்டு முடிச்சு போட்டுட்டு இருக்க? இப்போ தான் உன் ஹஸ்பண்ட் உனக்கு பிடிச்சிருச்சு, அந்த வீட்டுக்கு தான் நீ போயாச்சுல, அப்புறம் என்ன?
என்னதான் இருந்தாலும் அவர்கிட்ட காசு வாங்குறதுக்கு எனக்கு மனசே வரமாட்டேங்குது.
பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க. சரி ஒன்று பண்ணு, நீ அவர்கிட்ட தான் காசு வாங்கலை, அப்போ நான் ஒன்று பண்ணட்டா உனக்கு?
சொல்லு, என்ன பண்ணலாம்? வேற யார்கிட்டயாச்சும் காசு வாங்க முடியுமா? ஆனா என்ன, அதுக்கப்புறம் கொண்டு கொடுக்கணும்ல காசை. நீயும் வேலை இல்லாம இருக்க, அதனாலதான் ஒன்று சொல்றேன், பேசாம இந்த காலேஜே வேண்டாம், பேசாம நிப்பாட்டிடுவோம். எதுக்கு தேவையில்லாம படிப்பெல்லாம்? இந்த வயசுக்கு மேல நான் படிக்கணும்னு போன பேரு அதுவே பெரிய தப்புன்னு நினைக்கிறேன். பேசாம நான் படிப்பை நிப்பாட்டிடுறேன், அப்பதான் நல்லதுன்னு நினைக்கேன்.
இங்கே பாரு பூமாரி, நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்க, என்னதான் உனக்கு சுச்சுவேஷன் வந்தாலுமே படிப்பை நிப்பாட்ட மாட்டேன்ட்டு. ப்ளீஸ் டி, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. வேணா அம்மா கிட்ட ஏதாவது நகை இருந்தால் அதை கொண்டு விற்று உனக்கு காசு கட்டட்டுமா?
பைத்தியமா நீ? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதுவே உன் கல்யாணத்துக்காக அம்மா சிறுக சிறுக சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. அதுல இருந்து நீ எனக்காக நகை எடுத்து தருவியா?
சும்மா இருக்கியா கொஞ்ச நேரம்?
இங்கே பாரு பூமாரி, எனக்கு உன் படிப்பு ரொம்ப முக்கியம். நீ கண்டிப்பாக படிக்கணும். சரி ஒன்று பண்ணு, நான் வேணா ஆனந்த் கிட்ட பேசி பார்க்குறேன். அவர் கண்டிப்பாக நமக்காக காசு தருவார். அதுக்கப்புறம் நான் வேலையில் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த காசை அவருக்கு கொடுத்துட்றேன், ஓகேவா?
சேச்சே, வேணாம் வேணாம், ஆனந்த் கிட்ட எல்லாம் எதுவும் கேட்டுட்டு இருக்காதே. பாவம் அவர் ஏற்கனவே அவன் ஃபேமிலிக்காக அவர் அவ்வளோ பண்ணிட்டு இருக்காரு. என்கேஜ்மெண்ட் செலவு எல்லாமே அவரே ஏத்துக்கிட்டாரு. இந்த நேரத்துல அவர்கிட்ட இதுக்கும் சேர்த்து காசு கேட்டோம்னா அவர் என்ன நினைப்பாரு? அவங்க அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் தானே இருக்காங்க, அங்கேயே கேட்டுக்கிடலாம்ல அப்படிதானே நினைப்பாரு. ச்சே, அவரெல்லாம் நம்ம சிரமப்படுத்தக்கூடாது. வேண்டாம் சரியா, கேட்காதே.
என்ன சொன்னாலும் தடை பண்ண வேற என்னதான் பண்ணுறது? ஒன்று நீ உன் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கணும், அவர்கிட்ட உன்னால் கேட்க முடியாதுன்னு சொல்கிற. அப்படி இருக்கிற நான் என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட தானே கேட்க முடியும், வேற என்னதான் பண்ண முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு.
எல்லாம் எனக்கு புரியுது மலர், இருந்தாலும் எனக்கு அவங்க கிட்ட காசு வாங்குறதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு, அதுக்காக தான் சொல்றேன்.
அதெல்லாம் ஆனந்த் தானே, அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டார். நான் எப்படினாலும் இன்னும் 1 மந்த்தில் வேலையில் ஜாயின் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அந்த காசை நான் அவருக்கு கொடுத்துட போகிறேன், அவ்வளோதானே.
சொல்றதெல்லாம் ப்ராக்டிக்கலா ஓகே தான், ஆனா என்னவோ தெரியல, அவர்கிட்ட காசு வாங்குறது அவ்வளவா சரிப்பட்டு வராதுன்னு தோணுது. அப்புறம் ஏதாவது ஒரு இதுல ஏதாவது சொல்லி காட்டிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். அது உன் லைஃப்லும் இருக்குல்ல, அதான் யோசிக்கிறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது. அப்படி ஏதாவது ஆனாலும் நான் பார்த்துக்கிடுறேன். ஆனந்தெல்லாம் அப்படி கிடையாது சரியா? நீ சும்மா ஏதாவது புலம்பிக்கிட்டே இருக்காத.
ஏய் மலரு, இன்னும் மட்டும் நீ சாப்பிடாம இருக்க? கீழே அப்படியே இட்லி ஆறி போயிருக்கு. ஏய் பூமாரி, எப்பமா வந்த நீ? ஆ இப்பதாம்மா வந்தேன். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏண்டி வரையில ஒரு ஃபோன் பண்ண மாட்டே, எப்படி வந்த? சாப்பிடுறியா எப்படி?
அம்மா கொஞ்சம் பொறுத்து சாப்பிட்றேன், அதை கொண்டு கீழே வைங்க. ஒரே இட்லி இட்லி இட்லின்னுக்கிட்டு.
ஆமாடி, இப்பெல்லாம் உங்களுக்கு தட்டும் காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. நாளைக்கு அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தானே தெரியும் சாப்பிட கூட நேரம் இல்லாம சுத்திட்டு நிக்கிறதுக்கு. அம்மா இன்னைக்கு என்ன காலையில இட்லியா? ஆமா பூமாரி, உன் வீட்டுல என்ன பண்ண இன்னைக்கு? அங்க இன்னைக்கு வெளியதமா சாப்பாடு, வீட்டுல எதுவுமே சமைக்கல இன்னைக்கு. ஓ அப்படியா? உன் வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு? ஆ ம் நல்லா இருக்காரு. அம்மா என்ன காலையிலே வந்திருக்க, அதுவும் இல்லாம மலர்கிட்ட என்னமோ பேசிட்டு இருக்க, என்ன விஷயம்? இடி மலரு சாப்பிடுடி.
ஐயோ அம்மா அந்த இட்லி தந்து கொல்றாங்க பூமாரி, எப்போ பார்த்தாலும் இதையே சாப்பிட எரிச்சலாக இருக்குது, போர் அடிக்குது. கொஞ்சமாவது மெனுவை மாற்ற சொல்லு.
ஆமா, இப்ப நீ மட்டும்தானடி இருக்க வீட்டுல. முன்னாடியாச்சும் பூமாரி இருந்தா, அதோட சேர்த்து சண்மும் கிடந்தா, அதனால அது இதை சமைச்சு சரிட்டு சாப்பிட்டோம். இப்போ அப்படியா நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கோம், எதையாவது ஒன்று சாப்பிட வேண்டியதானே. அதுக்காண்டி இதான் வேணும் அதான் வேணும்னு கேட்டா எங்கடி போறது? ஏய் மலர், இதெல்லாம் ஒரு பேச்சா உனக்கு? அம்மாவால என்ன முடியுதோ அதை சமைச்சு தர்றாங்க, அதை சாப்பிட்டுக்கிட வேண்டியதானே. சரி, அவ எப்படி இருக்கா? ஃபோன் போட்டு ஏதாவது கேட்டியா? நல்லா இருக்காளா? அவ மாமியார் நல்லா நடந்துக்கிடுறாங்களா அவகிட்ட?
ஆமாம் ஆமாம் கேட்டேன், அவங்க அப்படிதான் நடந்துக்கிடுறாங்களாம் சரியா, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பாலா நல்லாவே கேர் பண்ணி பார்த்துக்கிடுறான்ட்டு சொன்னான்.
அந்த அம்மாக்கு என்னதான் பிரச்சனை? இவ மேல ஏன் இவ்ளோ கடுப்புல இருக்காங்க? அதான் அவ வீட்டுக்கு போயாச்சுல, ஒழுங்கா நடந்துக்கிட்டா என்னவா?
அவங்களுக்கு அவங்க அண்ணன் பொண்ணை கட்டணுன்ட்டு ஆசை.
இவ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கு போல. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நீ எதுக்கு தேவையில்லாமல் அதை பற்றியெல்லாம் நினச்சி கவலைப்பட்டு இருக்க? சண்முலாம் எல்லாத்தையும் சமாளிச்சுப்பா, அவள் ஒன்றும் ஒன்றை மாதிரி கிடையாது.
என்னடி சாக்கு போக்குல என்ன மாதிரி கிடையாதுங்கிற? நான் என்ன பண்றேன்னா?
அந்த வீட்டுக்கு அவங்க எல்லாரும் கெஞ்சி கூப்பிட்டு போயாச்சு. இப்போ என்னன்னு பார்த்தா காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட அவங்க காசு தர மாட்டேங்காங்கன்னு சொல்கிற. இதெல்லாம் என்னடி?
என்ன பூமாரி, உன் வீட்டுக்காரர் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு தர மாட்டேன்னு சொல்றாரோ? ஏன்டி அப்படி சொல்றாரு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவரெல்லாம் அப்படி சொல்ல கிடையாது. நான் தான் அவர்கிட்ட கேட்கல. ஏன் பூமாரி, வேற யார்கிட்ட தான் வாங்க போற? இவளும் வேலை இல்லாம இருக்கா, வேற யார் தந்து உனக்கு உதவி பண்றதுக்கு இருக்கா? நீ அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பார்க்க வேண்டியனே. நீ உன் வீட்டுக்காரர்கிட்ட கேட்கறதுக்கு உனக்கு தயக்கமா இருந்தா உன் அத்தை கிட்டயாவது கேட்டு பார்க்கலாம்ல. இல்லம்மா, அத்தை கிட்ட போய் இதெல்லாம் எப்படி கேட்கறது? எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு அத்தை கிட்ட கேட்கறதுக்கு. அவங்களே ஒரு சரி விடுங்க, அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாம.
இல்லை பூமாரி, நீ என்னமோ ரொம்ப யோசிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீ என்ன ஏதோ ஒப்பந்தம் போட்டு அந்த வீட்டுக்கு போன அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. ஒழுங்காக வாழணும்னு தானே போயிருக்க. அப்படி இருக்கல எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்க? உனக்கு காசு ஏதாவது வேணா அவங்கக்கிட்ட தான் நீ கேட்டாகணும். இப்போ எனக்கே நாளை பின்ன கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அந்த வீட்டில் தானே நான் எல்லாமே கேட்க முடியும். அப்போவும் வந்து நான் அம்மா கிட்டேயும் அக்கா கிட்டேயும் தங்கச்சிக்கிட்டேயும் கேட்டுட்டு இருப்பேனா? கொஞ்சம் யோசிச்சு பாரு, கொஞ்சமாவது புத்தியோட பொழைச்சிக்கோடி.
உன் வாழ்க்கை மாதிரிலாம் நான் கிடையாது சரியா? அதுவும் இல்லாம ஆனந்த் மாதிரி என் வீட்டுக்காரரும் கிடையாது. நீ தேவையில்லாம ஒப்பிடாத சொல்லிட்டேன்.
ஒப்பிடுறதுக்கு சொல்லலை, இருந்தாலும் உனக்கு தந்து உதவலாம்ல அந்த கார்த்திக்.
ஏண்டி அடிச்சன் வெயி, மாப்பிள்ளை வாய் பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், இது ஒன்று தான் குறைச்சல். அவரை பேர் சொல்லியாவது கூப்பிட்றேன்னு நினச்சி சந்தோஷப்படு, மற்ற வார்த்தை எதுவும் வாயிலிருந்து வரலையேன்ட்டு.
என்ன மலர் இதெல்லாம்? அவர் உன்னை என்ன பண்ணாரு? எதுக்கு தேவையில்லாம இப்ப இந்த பேச்செல்லாம்? விடுங்க. கொஞ்ச நேரம் இங்க வந்தா ரெஸ்டா இருக்கலாம், நல்ல ரிலாக்ஸா இருக்கலாம்னு வந்தோம்னா இங்க வந்ததுக்கு அப்புறமா அவரை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க.
ஏய் சாரி சாரி, ஏதாவது ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டேனோ?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா? இன்னைக்கு இங்கே தான் இருக்க போறேன். மத்தியானம் எனக்கு என்னது லஞ்சு? பூமாரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அம்மா செஞ்சு தர்றேன். இப்பவே எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு இட்லி இருந்தா எடுத்துட்டு வந்து கொடுங்க. ஏண்டி சாப்பிடாம கொள்ளாமே வந்து அந்த வீட்டை விட்டு உன் மாமியார் ஒன்று சாப்பிட்டு போன்னு சொல்லல?
ஆமாம் ஆமாம், ரொம்ப முக்கியம். காசே கொடுக்க மாட்டேங்காங்க, சாப்பாடு ஒன்று தான் குறைச்சலா?
என்ன மலர் இதெல்லாம், திருப்பி திருப்பி அதையே பேசிட்டு இருக்க பாரு, விடுங்கல்ல.
சரி சரி, விடுற விடுறேன், நீ இருக்க பாரு.
சரி நீங்க இருந்து பேசிட்டு இருங்க, நான் போய் உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது குடிக்கிறதுக்கும் சாப்பாட்டுக்கும் எடுத்துட்டு வர்றேன்.
அதான் எனக்கு இவ்வளோ பெரிய இட்லியை கொண்டு வச்சிருக்கியே, எனக்கு போதும்பா. பூமாரிக்கு வேணா ஏதாவது எடுத்துக்கொண்டு கொடு.
அம்மா எனக்கு 2 இட்லி போதும் சரியா? கூட 2 இட்லி வச்சு நல்லா சாப்பிடு பூமாரி, இரு எடுத்துட்டு வர்றேன்.